ஹாய், வணக்கம் மக்களே. இது உங்கள் RUDHRAN two point O சேனலுக்காக உங்கள் மூர்த்தி. மக்களே, சமீபத்தில் சமீபத்தில் தான் ஒரு பரபரப்பான பொள்ளாச்சி பாலியல் வழக்கை பற்றிய தீர்ப்பு வந்தது. ஒரு ஒம்பது பேருக்கு வந்து ஒரு பெரிய தண்டனையாக கொடுக்கப்பட்டது. அது அந்த வழக்கு வந்து ஆறு வருஷமாக நடந்துட்டு இருந்தது. அது வந்து எப்படி எப்படியோ இதுவாகி தீர்ப்பு வரைக்கும் வந்தது. அதுலேயுமே வந்து ஒரு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியவில்லைன்றது தான் வந்து பரபரப்பாக பேசப்படுது. இப்போ நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடந்தேறிய ஒரு கொடூர சம்பவம், ஒரு பாலியல் பாலியல் தொந்தரவுக்கான பாலியல் கற்பழிப்புக்கான விஷயம் நடந்தது. ஞானசேகரன் என்ற நபர் ஒரு காம கொடூரன் வந்து கைது செய்யப்பட்டார். அதில் கூட வந்து ஒரு அவர் வந்து டிஎம்கே சார்ந்த நிர்வாகி என்று அறியப்பட்டது. அதனால் வந்து சிபிஐ என்கொயரிலாம் வந்து ஏடிஎம்கே வக்கீல் வரலட்சுமின்றவங்க வந்து சிபிஐ வழக்கு கோர்றாங்க. ஸோ வழக்கு சிபிஐக்கு போகணுன்னு அந்த வரலட்சுமி அவங்க கேட்டதுனால இதை இதை வந்து ஹைகோர்ட் வந்து ஸ்னேகப்பிரியா என்ற ஐபிஎஸ் அதிகாரியும் பிருந்தா என்ற ஐபிஎஸ் அதிகாரியும் ஜமான் ஜமால் என்ற ஐபிஎஸ் அதிகாரியும் வந்து நியமிக்கிறாங்க. அவங்க தலைமையில் வந்து என்கொயரி போயிட்டுருக்குது. இதுக்கு நடுவில் வந்து இந்த ஞானசேகரனுக்கு வந்து குண்டர் சட்டத்திலையும் போடுறாங்க. அப்புறம் வந்து நாளடைவில் வந்து இந்த வழக்கு வந்து மகளிர் கோர்ட்டுக்கு மகிழா கோர்ட்டுக்கு வந்து மார்ச் ஏழாம் தேதி வந்து மாற்றப்பட்டது. அதாவது அதாவது இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து கண்டினியூஸாக டெய்லி வந்து விசாரணை போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து எழுபத்தஞ்சி ஆவணங்கள் மூலம் ஒரு இருபத்தஞ்சிக்கு மேலே மேற்பட்ட சாட்சியங்கள், இருபத்தி ஒம்பது சாட்சியங்கள் சொல்லலாம், எக்ஸாக்டாக சொல்லணும்னு சொன்னால் விசாரிக்கப்படுது. விசாரிக்கப்பட்டு வந்து இந்த இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து தண்டனையை பற்றி அறிவிப்பு வரேன்னு சொல்கிறாங்க. அறிவிப்பு வந்து தள்ளி போயிட்டு ஜூன் ரெண்டாம் தேதி அறிவிப்பு அறிவிக்கிறேன்ட்டு தண்டனை விவரங்களை அறிவிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதாவது பதினோரு குற்றச்சாட்டு மேல் வழக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதை பற்றி வந்து ஞானசேகரனுடைய சிறப்பு நீதிபதிகள் இது வக்கீல்கள் வந்து என்ன சொல்ல வரீங்கன்னு அந்த ஞானசேகரன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ வந்து அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, பொண்ணு வந்து எட்டாவது படிக்குது, மனைவியை பார்க்கணும்னு சொல்லிட்டு பெண்கள் பற்றிய பெண்களால் பெண்களுக்கு அநீதியை இழைச்சிட்டு இவர் வந்து பெண்களை வச்சு சிம்பதி தேடிக்கிறாரு. ஸோ இதனுடைய இது வழக்கு விவரம் வந்து நீதி தீர்ப்பு வந்து ஜூன் ரெண்டாம் தேதி தான் தெரியும். இந்த இந்த அறிவிப்பை வெளியிட்ட ஜூன் ரெண்டாம் தேதின்னு சொன்னாங்க வந்து மகிழா கோர்ட் நீதிபதி ராஜலட்சுமி அம்மா அவர்கள். ஸோ அவங்க என்ன தீர்ப்பு வழங்க போகிறாங்கன்னு நம்ம கண்டிப்பாக ஆராய்ந்து அறியணும். இதில் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட இந்த வழக்கை விசாரிச்சிருக்காரு. இருந்தாலும் வந்து அவர் அந்த சார் யார் என்ற ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. அதாவது நம்ம பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நிறைய பேர் தப்பிச்சுட்டா தப்பிச்சுட்டு தான் பேசப்பட்டுச்சு. ஸோ அதுக்கு டிஎம்கே கவுண்டர் கொடுத்ததுன்றதுக்காக இவங்க ஏடிஎம்கேவும் கவுண்டர் கொடுத்துட்டாங்க, யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும். ஸோ நம்ம வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ பார்க்கலாங்க வாங்க. அதாவது இந்த இப்படிப்பட்ட ஒரு பாலியல் வழக்குகளை இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு, அதாவது எந்த இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லாமல் ஏடிஎம்கே டிஎம்கே எந்த எல்லா கட்சியுமே இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு அவர் அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். இதனுடைய இதனுடைய விஷயம்லாம் வந்து தேர்தல் காலத்தில் சூடு பிடிக்கும். அப்போ நம்ம நிறையவே பேசலாங்க. ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது RUDHRAN two point O சேனலுக்காக உங்கள் மூர்த்தி.